வணக்கம் சோழ நண்பர்களே. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று. காரணம், குரு பெருமளவில் கெடுதல் செய்கிறதில் நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
மீனராசி. மீனராசிக்கு இதுவரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான 4ஆம் இடத்துல அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் செயல்படக்கூடியவங்க குரு. பொதுவான நிலைகளில் மீன ராசிக்காரங்களுக்கு இப்போது ஏழரைச்சனியானது நடந்துட்டு இருக்கு. அதுலேயும் இந்த வருடம் ஜென்மச்சனியானது ஆரம்பிக்க இருக்குது. தவிர ராசியிலேயே ராகுவனுடைய சஞ்சாரம் ஒரு பக்கம் படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே மீன ராசிக்காரங்க கடந்த சில வருடங்களாகவே ஒரு மாதிரியான ஏற்ற இறக்கங்களோடு கூடிய வாழ்க்கையை தான் பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஜானெருனா மூலம் சறுக்குதுங்கிற சங்கடங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் நான் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிற தீவிரத்தோட விடாமுயற்சியோடு அவங்க செயல்பட்டுட்டு இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சரி, என்னுடைய நம்பிக்கையை நான் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறதுல தீவிரமாக இருப்பாங்க. ஸோ என்னதான் கால சூழ்நிலைகள் சங்கடத்தை கொடுத்தாலும் தன்னுடைய முயற்சியை மட்டுமே மூலதனமாக வச்சு முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது சகல விதங்களையும் சாதகமான நிலைகளை கொடுக்கும். ஆனால் அதே நேரம் மீனராசிக்காரங்க இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். அதாவது ராசியிலே ஜென்மச்சனியானது நடந்துட்டு இருக்கு. ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் ராகு கேதுக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுடைய நிலைகளை சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதே நேரம் ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்குங்கிற நிலைகளில் உங்களுடைய ராசி அதிபதியும் சுப கிரகமான குருவும் ராசிக்கு 4ஆம் இடத்துல அதுவும் சுகஸ்தானத்தில் அமர்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஆக சங்கடங்கள் ஒரு பக்கம் மற்ற கிரகங்களால் ஏற்பட்டாலும் அந்த சங்கடங்களை தீர்க்கும் வகையில் இந்த குரு உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. குறிப்பாக மனசில் என்னதான் கவலைகள், சங்கடங்கள், இறுக்கமான சூழ்நிலைகள், வாழ்க்கை சுமைகள் இருந்து வந்தாலும் இன்னொரு புறத்தில் இனம் புரியாத மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீங்கள் பார்த்து வரவும் செய்வீங்க. எதையும் அடிப்படையிலிருந்து அனுபவ வாழ்க்கையை முழுமையாக பெறக்கூடிய நிலையை இந்த குரு உங்களுக்கு முழுமையாக கொடுத்து வரும். வாழ்க்கையின் உண்மைத்தன்மையை புரிய வைக்கும். ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்குதவாது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் உங்களுடைய நல்ல அனுபவங்கள் மூலமாக உண்மைகளை புரிய வைக்கும். அந்த அனுபவங்களை பெறுவதன் மூலமாக நல்ல வித்தைக்காரர்களாக திகழ்ந்து வருவீங்க. அதே போல் சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயங்கள் அதிகம் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடு வாகனங்கள் வகையில், பூர்வீக சொத்துக்கள் வகையில், நிலபுலன்கள் வகையில் எதிர்பாராத ஆதாய அனுகூலங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நிறைய மீனராசிக்காரங்களுக்கு லோன் போட்டு வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய நிலங்களையோ வீடுகளையோ கொடுத்துட்டு புதிதாக மாற்றிக்கொள்ளலாமா அப்படிங்கிற அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சிலருக்கு இந்த பூர்வீக பாத்தியப்படி சில விஷயங்கள் சாதகமாக அமையலாம். சிலருக்கு இந்த பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்களால் நன்மைகளை அடையலாம். அதே போல் வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் போய் பணிபுரியக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளே ரொம்ப நாளாக இருந்துட்டோம், தாயகமே போக முடியல, இப்போ தான் நம்ம சொந்த இடத்துல போய் நம்ம நிம்மதியாக இருக்க போகிறோம்னு கவலைப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி கடகடந்து போகக்கூடிய அனுபவங்களை மீனராசிக்காரங்கள் ஏதோ ஒரு வகையில் அமைத்து கொடுக்கும். அதே போல் தனிப்பட்ட முறையில் மீனராசிக்காரங்க மனசில் இருந்த சஞ்சல நிலைகள், கற்பனை சார்ந்த விஷயங்கள்லேருந்து விடுபட்டு வருவாங்க. பொதுவாகவே மீனராசிக்காரங்க சமீப காலமாக ஒரு விதமான மனசலனத்துக்கு ஆள்பட்டிருப்பாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு சந்தேகம், எல்லாத்துலேயுமே ஒரு வித பயம், எல்லாத்துலேயுமே ஏன் எதற்கு எப்படிங்கிற கேள்வி. இதை விட பெரிய வினோதமாக அதற்கு பதில் கிடைத்தாலும் அந்த சங்கடம் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது, பதில் கிடைக்கலைனாலும் சங்கடம் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக மனசுக்குள்ளே எப்போவுமே கூச்சலும் குழப்பமாக சங்கடத்தோடையே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். சிலரெல்லாம் இதை ஏன் இப்போ நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோன்னே அதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி சிந்தனைகளால் நேர காலங்களை விரயம் பண்ணி கொண்டிருந்த மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய மன ரீதியான சஞ்சல நிலைகளுக்கும் குழப்ப நிலைகளுக்கும் முடிவு கட்டப்படும். இந்த மாதிரி தேவையில்லாத கற்பனைகள் ஆசாபாசங்கள்லேருந்து முழுவதுமாக விடுபட்டு வருவீங்க. தேவையில்லாத கேள்விகள் நீ மனசில் இருக்காது. அதே போல் இல்லங்களில் சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. குறிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு அந்த திருமண அமைப்புகளும் புத்திரபாக்கிய அமைப்புகளும் சிறப்பாக செயல்பட்டுட்டு வரும். குறிப்பாக மீனராசி பெண்களுக்கெல்லாம் இது ஒரு கல்யாண யோக காலம் என்பதை சொல்லலாம். திருமண அமைப்புகள் ஏதோ ஒரு வகையில் தானாக தேடி வந்து அமையவும் செய்யும். அதே போல் காதல் சார்ந்த விஷயங்களும் ஈடுபட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் சமாளிச்சுக்குவீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இனி சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து வந்த ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த அலைச்சல்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் இனி விலக ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற நிகழ்வுகளை பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் வகையில் ஒற்றுமை மேலோங்கும். பொது விஷயங்கள் காரியங்கள் வகையில் சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வேணும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உறவினர்கள் நண்பர்கள் சமாச்சாரங்களில் யார் சரி யார் தவறு அப்படிங்கிறது இப்போதைக்கு புரியாது.
காரணம், கால நேரமானது நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவர்களாகவும் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. ஆகையினால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் முடிஞ்ச அளவுக்கு பெருசாக எதையும் பர்சனலாக எடுத்துக்காதீங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு அமைதியாக இருங்க. தொழில் வேலை உத்தியோகமாக சில சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். கடந்த சில வருடங்களாக தொழில் வேலை உத்தியோக விஷயங்களில் சில பல மாற்றங்கள் இருந்தாலும் உடன் அலைச்சலும் சங்கடங்களும் இருந்துட்டு வரும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகமாக சங்கடங்கள் குறைந்து முன்னேற்றங்களை பார்க்கலாம். ஆனால் அதே நேரம் வேலை என்னமோ எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது, ஆனால் வருமானம் தான் குறைவாக இருக்குங்கிற ஒரு சங்கடத்தை கொடுக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தலைங்கிற ஒரு நிலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே மீன ராசிக்காரங்க விரயச்சனியால் நிறைய சங்கடங்களை குறிப்பாக இந்த பொருளாதார நிலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வருடமும் பார்த்திங்கன்னா தேவையில்லாத விரயங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரம் தேவைப்படக்கூடிய விரயங்கள் அதிகமாகும். ஆகையால் 10 ரூபா சம்பாதிச்சாலும் அது வெளியில் போகிறதுக்கு தான் பார்க்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்ய முற்படுங்க. ஆனால் தொழில் வேலை உத்தியோகமாக இனி பெரிய அளவில் சங்கடம் இருக்க போகிறதில்லை. மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் சிறப்பான அமைப்புகளை பார்க்கலாம். ஒரு பக்கம் ஜென்மச்சனியானது நடந்துக்கிட்டு இருக்குது. ஆகையினால மாணவர்களுடைய நிலை கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதே நேரம் குரு சுகஸ்தானத்திலிருந்து செயல்படுறதுனால அவங்களுடைய கல்வி வித்தையில் ஏற்படக்கூடிய சங்கடங்களை இந்த குரு சமன் செய்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ மாணவர்களும் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியை கைவிட்டுடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையாருங்கிறது மாணவர்களுக்கு முழுமையாக பொருந்தும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். ஒரு பக்கம் உங்களுடைய சுக சௌகரியங்கள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதே நேரம் இன்னொரு பக்கம் மருத்துவ விரயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அசௌகரியங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பெருசாக பயப்படுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற மனதைரியத்தையும் இந்த குரு உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஓராளாகவே இந்த குரு பெயர்ச்சியானது மீனராசிக்காரங்களுக்கு வரப்போகும் பல சங்கடங்களுக்கு கேடயமாக இருந்து உங்களை காப்பாற்றி கொண்டு வரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சுதாரித்து இருந்தீங்கன்னா குருவினுடைய அருளால் நன்மையை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.